சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 2025 முதல் 2026இல் 3000 பேருந்துகள் வாங்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2025 முதல் 2026இல் மட்டும் 3000 பேருந்துகள் வாங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் கடந்த மாதம் 14ஆம் தேதி பொது பட்ஜெட்டும் 15ஆம் தேதி வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து 17ஆம் தேதி முதல் இரு பட்ஜெட்டுகள் மீதான விவாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 24ஆம் தேதி முதல் துறை வாரியாக மானிய கோரிக்கை விவாதம் நடந்து வருகிறது. இதற்கிடையே சட்டப்பேரவை கூடிய நிலையில் போக்குவரத்து துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. அதற்கு அந்த துறையை சேர்ந்த அமைச்சர் சிவசங்கர் விளக்கம் அளித்து வருகிறார். அதில் ஓட்டுநர் நடத்துனரை தனித்தனியாக நியமிக்க நடவடிக்கை, அதாவது வரும் காலங்களில் ஓட்டுநர் நடத்துனரை தனித்தனியாக நியமிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் 7 போக்குவரத்து கழகங்களில் 3274 பேரை பணிக்கு எடுக்க நடவடிக்கை. 2025 முதல் 2026இல் மட்டும் 3000 பேருந்துகள் வாங்க டெண்டர் விடப்பட உள்ளது. மேலும் சென்னையில் 600 மின்சார பேருந்துகளை இயக்க முடிவு. சென்னையில் முதற்கட்டமாக 600 மின்சார பேருந்துகளை இயக்க நடவடிக்கை. மேலும் 6 பேருந்து முனையங்கள் மேம்படுத்தப்படும். அதாவது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் கீழ் செயல்படும் 6 பேருந்து முனையங்கள் மேம்படுத்தப்படும். 50 பேருந்து பணிமனைகளில் உட்கட்டமைப்புகள் புதுப்பிக்கப்படும். தஞ்சை, நெல்லை, ஈரோடு, திண்டுக்கல், தருமபுரியில் உள்ள தானியங்கி பணிமனைகள் தரம் உயர்த்தப்படும். ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு சொந்த கட்டடம் கட்டப்படும். மேலும் சாலை பாதுகாப்பு நிதி ரூபாய் 130 கோடியாக உயர்வு. அதாவது போக்குவரத்து சாலை பாதுகாப்பு ஆணையகத்தில் நூலகம் அமைக்க ரூபாய் 50 லட்சம் ஒதுக்கீடு. சேலம் தேவனகவுண்டனூரில் ஓட்டுநர் பயிற்சி ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கப்படும். 2025 முதல் 2026க்கான சாலை பாதுகாப்பு நிதி ரூபாய் 65 கோடியில் இருந்து ரூபாய் 130 கோடியாக உயர்த்தப்படும். மேலும் 673 கோடி முறை பெண்கள் கட்டணமின்றி பயணம், அதாவது விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் இதுவரை பெண்கள் 673 கோடி முறை பேருந்துகளில் கட்டணமின்றி சென்றுள்ளனர் என சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட போக்குவரத்து துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 1000 பேருந்துகள் இயற்கை எரிவாயு பேருந்தாக்கப்படும். அதாவது 1000 டீசல் பேருந்துகளை CNG எனப்படும் இயற்கை எரிவாயு பேருந்துகளாக மாற்றுவதற்கு அரசு திட்டம். 746 புதிய CNG பேருந்துகளை கொள்முதல் செய்ய திட்டம். 2025 முதல் 2026இல் 1768 CNG பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.